அம்பத்தலே கலட்டுவாவத்த புராண ரஜமகா விகாரைக்கு இன்று சென்ற சாகல ரத்நாயக்க வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உலருணவுப் பொருட்களை பகிர்ந்தளித்தார். பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலைவத்தவும் அவருடன் அங்கு சென்றிருந்தார்.
ඔබතුමා ජනාධිපති
நீங்கள் ஜனாதிபதிக்கு அருகில் இருப்பவர் என்ற வகையில் கூறுங்கள், ஜனாதிபதி இந்த தேர்தலில் போட்டியிடுவாரா மாட்டாரா?
වැටුනොත් ආයෙත් ඔලුව උස්සන්න අමාරුයි.
நாம் விழுந்தால் மீண்டும் தலை தூக்க முடியாமல் போகும்.
මේක ඉවර කරාම තමයි ආයෙත් වැටෙන්නේ නැති තත්ත්වයට එන්නේ.
இதனை முடிவுக்கு கொண்டு வந்தால் மாத்திரமே மீண்டும் வீழ்ச்சியடையாத நிலை ஏற்படும்.
ඒ නිසා අපි එතුමා කැමති නැතත් අපි බල කරනවා.
ஆகவே அவர் விரும்பினாலும் இல்லாவிட்டாலும் நாம் அவரை கட்டாயப்படுத்துவோம்.
එතුමාගේ කැමැත්ත අකමැත්ත අපි අහලා නැහැ. අපි බල කරනවා. එතුමාගේ කැමැත්ත අකමැත්ත අපි අහලා නැහැ.
அவரின் விருப்பத்தை நாம் கேட்கவில்லை.
අපි එතුමා මැතිවරණයකට මුහුණ දෙන තත්ත්වයක් ඇති කර තමයි දැන් ගෙනල්ලා මේ වැඩ කටයුතු කරගෙන යන්නේ.
நாம் அவர் தேர்தலில் களமிறங்கும் நிலையை உருவாக்கி செயற்பட்டு வருகின்றோம். அவருடன் தேர்தல் நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு நாம் தயாராகின்றோம்.
අපි සූදානම් වෙනවා එතුමා එක්ක මැතිවරණ ව්‍යාපාරවලට.
அப்படியென்றால் இப்போது 2 வருடங்களுக்கு நீடிப்பது தொடர்பில் இல்லையா?
නියම කාලෙට මැතිවරණය පවත්වන්න
சரியான காலத்தில் தேர்தலை நடாத்துவதற்கும் ஜனநாயகத்தை முன்னெடுப்பதற்குமான வேலை திட்டமே முன்னெடுக்கப்படுகின்றது. யார் என்ன சொன்னாலும் அதனை நாம் மாற்றப்போவதில்லை.
කවුරු මොනවා කිව්වත් ඒක
அப்படியென்றால் ஜனாதிபதி இப்போது ஜனாதிபதி வேட்பாளரா?
රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා තරග කරන්නේ එක්සත් ජාතික පක්ෂයෙන් නෙවෙයි.
நான் இவ்வளவு நேரம் அதனையே கூறினேன். ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய தேசிய கட்சியில் போட்டியிட மாட்டார்.
එක්සත් ජාතික පක්ෂයත් එතුමාට සහයෝගය දෙනවා. එතුමා අපේ පක්ෂ නායකයා තමයි.
அவர் எமது கட்சியின் தலைவரே. ஆனால் அவர் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் சந்தர்ப்பத்தில் நாமும் அவருக்கு ஆதரவு வழங்குவோம்.
නමුත් එතුමා ස්වාධීන ජාතික පක්ෂයෙන් නෙවෙයි. එක්සත් ජාතික පක්ෂයත් එතුමාට සහයෝගය දෙනවා. එතුමා අපේ පක්ෂ නායකයා තමයි.
நாம் மேலும் சில கட்சிகளுடன் கலந்துரையாடி வருகின்றோம்.
නමුත් එතුමා ස්වාධීන අපේක්ෂකයෙක් හැටියට ඉල්ලන අවස්ථාවේ එතුමාට සහයෝගය දක්වනවා.
அந்த கலந்துரையாடல் பெரும்பாலும் சாதகமான நிலையை எட்டியுள்ளது. அதேபோன்று சில சில விடயங்களை எமக்கு பேசி முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய தேவை உள்ளது.
ඉතින් අපි තවත් පක්ෂ ගණනාවක් එක්ක සාකච්ඡා කරගෙන ගිහින් තියෙනවා.
இன்னமும் ஒரு மாத காலம் உள்ளது.
ඒ සාකච්ඡා බොහෝ දුරට සාර්ථක වෙලා තියෙනවා.
அந்த நேர அட்டவணையுடன் தேர்தலுக்கு வருவோம்.
ඒ වගේම තව පොඩි පොඩි දේවල් අපිට කතා කරගෙන ඉවර කරගන්න තියෙනවා.
அந்த வேலை திட்டங்களை நாம் நிறைவுக்கு கொண்டு வருவோம்.
තව මාසයක් දෙකක් තියෙනවා. ඒ ඒ ඒ ටයිම් ටේබල් එකෙන් මැතිවරණයට. ඒ වෙනකොට අපි ඔය වැඩ කටයුතු ඉවර කරනවා.
வடக்கிலிருந்து ஆதரவு கிடைக்குமா?
මේ තුරුම්බු ටික ඒ අවශ්‍ය වෙලාවට හැම තුරුම්බුවක්ම ගහනවා.
துரும்பு சீட்டினை தேவையான சந்தர்ப்பத்திலேயே பாவிக்க வேண்டும். அந்த துரும்பு சீட்டினை சரியான நேரத்தில் பயன்படுத்துவோம்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தயாராக உள்ளார் என்றால் பொதுஜன பெரமுனவின் தீர்மானம் என்ன? ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரின் கருத்துக்கமைய இன்னமும் ஜனாதிபதி வேட்பாளர் தீர்மானிக்கப்படவில்லை.
ඔබතුමන්ලාගේ අපේක්ෂකයෙක් තාම නැහැ.
உங்களுடைய வேட்பாளர் இன்னமும் இல்லை. அதனை கூறவில்லை.
ඒක කියා ගන්න බෑ.
அது இளைஞரா சிரேஷ்ட உறுப்பினரா?
ඒක තරුණයෙක්ද ජ්‍යෙෂ්ඨයෙක්ද එහෙම එහෙම කතා කියනවා අහන අහන තැන්වල.
ஒவ்வொரு இடங்களில் ஒவ்வொரு விடயங்களை கூறுகின்றனர்.
එහෙම එකක් නැතුව කොහොමද කොහොම ඉස්සරහට ගමනක් යන්නේ?
அவ்வாறானதொன்று இல்லாமல் எவ்வாறு முன்னோக்கிய பயணத்தில் ஈடுபட முடியும்?
අපේක්ෂකයෙක් නැතුව නෙවෙයි අපි කියන්නේ.
வேட்பாளர் ஒருவர் இல்லாமல் இல்லை. அதனை நாம் கூறாமல் இருக்கின்றோம்.
ඒක මේ වෙලාව නෙවෙයි. වෙලාව ආවම
ஏனெனில் இது அதற்கான நேரமில்லை.
මේ වෙලාව නෙවෙයි.
நேரம் வந்ததும் சரியான வேட்பாளர் ஒருவரை முன்னிறுத்துவோம்.
වෙලාව ආවම නිසි අපේක්ෂකයා අපි ඉදිරිපත් කරනවා.